அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 722வது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த தகவல்கள் எல்லாம் வைகறை விஷம் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அடுத்தது, இந்த சேனலில் சில முக்கியமான தகவல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அவற்றுள் மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் தன்னுடைய பாதுகாப்பை வலுப்படுத்திக் கொள்வதற்காக அமெரிக்காவிலே இருந்து கொண்டு ட்ரம்போடு இணைந்து ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. அது போர் நிறுத்த அறிவிப்பு என்பது 72 மணி நேரத்தில் ஹமாஸ் எல்லா ஆயுதங்களையும் கீழே வைத்து விட வேண்டும். அடுத்து உணவுப் பொருட்கள் உள்ளே வரும், அது ஒன்றுதான் லாபம். 72 மணி நேரத்துக்குள்ளால் எல்லா ஹாஸ்டேஜஸையும் விட்டுவிட வேண்டும். அப்புறம் 73 மணி நேரத்திலிருந்து ரெண்டு துரோகிகளும் என்ன செய்வார்கள் என்பது தெரியாது. அடுத்தது, காசாவை ஹமாஸ் நிர்வகிக்கக்கூடாது, பாலஸ்தீன அதாரிட்டியும் நிர்வகிக்கக்கூடாது. அப்பொழுது மட்டும்தான் இஸ்ரேல் பாதுகாப்பாக இருக்கும். இஸ்ரேல் எப்படி பாதுகாப்பாக இருக்கும்? இப்போ உனக்கு காசா மட்டும் பிரச்சனை இல்லை. மேற்கரையில் கடந்த ஒரு 60 நாட்களாக நடந்து வருகின்ற தாக்குதல்கள் காசாவுக்கு இணையானது என்பதில் எந்த ஐயமும் கிடையாது. காசாவில் எப்படி யுத்தம் குரூரமாக நடைபெறுகிறதோ அதே மாதிரி நடைபெறுகிறது. ஆனால் அங்கு உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு இல்லை என்ற நிலை இருக்கிறது. அதனால் இன்னும் கொஞ்சம் வேகமாகவே தாக்குகிறார்கள். ஒரு 48 மணி நேரத்துக்குள்ளால் ஒரு 40 தாக்குதல்களாக தொடர்ந்து நடத்திருக்கும். மேற்கரையும் உனக்கு பாதுகாப்பில்லை. அப்போ காசால இருந்து மட்டும்தான் ஆபத்து என்று இல்லை. ஹமாஸ் ஒரு ஐடியாலஜி, அது உலகெங்கும் விருந்து வியாபித்துட்டு இருக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே ஒரு காணொலியில் குறிப்பிட்டோம். ஆகவே உனக்கு எந்த வகையிலும் நிம்மதி கிடையாது. அடுத்தது, சிரியாவில் போய் ஜூலானி தன்னுடைய கால்களில் விழுந்து கிடக்கிறார். அங்கே நிறைய ஆக்கிரமிப்புகளை நடத்தலாம் என்று சொன்னால், நேற்று சிரியாவில் குவாண்டிலா என்ற ஒரு மாவட்டத்தில் இஸ்ரேலிய இராணுவம் புகுந்தபோது அங்கே இருந்த இஸ்லாமிய போராளிகள், சிரியன் இஸ்லாமிக் டிஃபென்ஸ், ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அங்கிருந்தும் ஓடி இருக்கிறார்கள். ஆகவே சிரியாவை நீ சீன்றது சும்மா போகவில்லை. லெபனானில் மட்டும் நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஹிஸ்புல்லா அதை ஆயுதத்தை பயன்படுத்தியதாகவும் தெரியவில்லை. ஆனால் லெபனானில் மிகவும் அதிகமான இடங்கள் பறிபோகும் என்ற நிலை வரும்போது அவர்களும் தாக்கத் தொடங்குவார்கள். இத்தனையும் விட்டாலும் ஹூத்திஸோடைய தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆக அவர்கள் போர் நிறுத்தத்தை ஒரு நிபந்தனையாக சொல்லவில்லை. உணவுப் பொருட்கள் தாராளமாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையை செய்யவில்லை என்று சொன்னால் எங்களுடைய தாக்குதல் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் தொடர்ந்து மூச்சு விடாமல் தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பெரிய அளவில் உலக வர்த்தகமே பாதிக்கப்பட்டு ஸ்தம்பிக்கப்பட்டு நிற்கிறது, செங்கடல் போக்குவரத்தை அவர்கள் தடை செய்து இருப்பதால் என்று உலகம் பேசுகிறது.
இப்பொழுது எந்த பகுதியிலிருந்து உனக்கு பாதுகாப்பு கிடைக்க இருக்கிறது? ஹமாஸ் ஆயுதத்தை கீழே வைத்து விட்டால் உனக்கு எல்லாமே பாதுகாப்பு கிடைக்கும் என்பது மிகப்பெரியதொரு கற்பனை. ஹமாஸு பிறந்ததே ஆயுதத்தை எடுத்து என்னோட போர் செய்வதுதான். ஏனென்று சொன்னால் 78 ஆண்டு காலமாக பல்வேறு தலைவர்களும் பேசியதும் கையெழுத்து போட்டதும் கேம்ப் டேவிட் அக்ரிமெண்ட் 1, கேம்ப் டேவிட் agreement 2 என்றெல்லாம் போட்டதெல்லாம் பெரிய பொய். இப்பவும் லெபனானோடு போட்ட போர் ஒப்பந்தத்தை நீ 6000 தடவைக்கு மேல் மீறிவிட்டாய். தாக்காத நாளே கிடையாது. அதாவது போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை மீறாத நாளே கிடையாது என்பதுதான் உன்னுடைய வரலாறு. அந்த வரலாறை உலகம் முழுவதும் இன்று பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்கள் அத்தனை பேரும். ஆகவே இப்போது ஒரு போர் நிறுத்தம் வந்தால் கூட அது எத்தனை நாளைக்கு என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஆகவே இஸ்ரேலுக்கு இனி நிம்மதி என்பது இல்லை. அது அழிவை தவிர இன்னொன்றை அது சந்திக்காது என்பதுதான் யதார்த்தமான நிலை. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாகிருதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.